வணக்கம். நம்ம இந்தியால ஒரு குழந்தைய பெத்து எடுக்கிறதுக்கு உண்மையில எவ்ளோ செலவாகும்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? வாங்க, இத பத்தி நாம கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
ஆமாங்க, டாக்டர் பிரசாந்த் சொல்ற மாதிரி பிரசவ வலிய விட அந்த செலவை நினைச்சு வர்ற வலி இருக்கே, அப்பா, அதுதான் பல பேருக்கு பெரிய தலைவலியா இருக்கு. உண்மைய சொல்லணும்னா டெலிவரி டைம்ல ஒரு ஃபைனான்சியல் ஷாக் யாருக்குமே வேணாம், இல்லையா? இல்லையா? சரி, அடுத்த சில நிமிஷத்துல நாம் என்னென்னலாம் பார்க்க போறோம்னா, முதல்ல இந்த செலவுல என்னென்ன சவால்கள் இருக்கு, அப்புறம் நம்ம கிட்ட என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்கு, அதாவது அரசு மருத்துவமனையா தனியார் மருத்துவமனையா, இதுல மாநில அரசோட பங்கு என்ன, குறிப்பா நம்ம தமிழ்நாட்டுல என்ன மாதிரி உதவிகள் கிடைக்குது, கடைசியா நாம எதிர்பார்க்காத மறைமுக செலவுகள் என்னென்னு எல்லாத்தையும் ஒன்னொன்னா பார்க்கலாம்.
முதல் விஷயமே இதுதான். ஒரு பக்கம் சந்தோஷம், இன்னொரு பக்கம் பதட்டம்னு மனசெல்லாம் ஒரு ஒரே உணர்ச்சி குழப்பமா இருக்கும்போது பணத்தை பத்தி ஒரு தெளிவான முடிவெடுக்கிறது எவ்ளோ கஷ்டம் இல்லையா? அந்த சவாலை முதல்ல புரிஞ்சுக்கலாம் வாங்க.
நம்ம முன்னாடி ரெண்டு முக்கியமான பாதைகள் இருக்கு. ஒன்னு அரசு மருத்துவமனை, இன்னொன்னு தனியார் துறை. ரெண்டுக்குமே அதுக்கே உண்டான பிளஸ் மைனஸ் எல்லாமே இருக்கு.
இப்ப பாருங்க, அரசு மருத்துவமனைன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா செலவு கிட்டத்தட்ட இல்லன்னே சொல்லிடலாம். ஆனா வார்டுகள்லாம் ஷேர் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும், கூட்டம் அதிகமா இருக்கும். இதுவே பிரைவேட் ஹாஸ்பிட்டல்னா கிட்டத்தட்ட நாற்பதாயிரத்துல இருந்து ரெண்டு லட்சம், ஏன் அதுக்கு மேல கூட போகலாம். ஆனா அங்க உங்களுக்கு தனிப்பட்ட கவனம், வசதியான ரூம்னு எல்லாமே கிடைக்கும். சோ இது ஒரு பக்கம் சேவை, இன்னொரு பக்கம் வசதின்னு சொல்லலாம்.
ஆனா ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, இந்த செலவுல நீங்க தனியா இல்ல. உங்களுக்கு உதவ நிறைய மாநில அரசு திட்டங்கள் இருக்கு. ஆனா இங்க ஒரு முக்கியமான விஷயத்த நாம கவனிக்கணும். நீங்க எந்த மாநிலத்துல இருக்கிறீங்களோ அத பொறுத்து இந்த உதவிகள் மாறும்.
இப்ப இங்க பாத்தீங்கன்னா தெலங்கானால கேசிஆர் கிட், மத்திய பிரதேசத்துல ஒரு திட்டம்னு பண உதவி பண்றாங்க. ஆனா நம்ம தமிழ்நாடு இதுல ஒரு படி மேல போய் வெறும் பண உதவியோட நிறுத்தாம ஒரு முழுமையான ஆதரவு அமைப்பையே உருவாக்கியிருக்காங்க. அத பத்தி தான் நம்ம இப்ப ஆழமா பார்க்க போறோம்.
சரி, அப்போ ஒரு பெஹத்தரீன் பொது சுகாதார அமைப்புன்னா அது எப்படி இருக்கும்? வாங்க, நம்ம தமிழ்நாட்டையே ஒரு எடுத்துக்காட்டா எடுத்து பார்ப்போம்.
பொது சுகாதாரத்துல, குறிப்பா தாய்சேய் நலன்ல தமிழ்நாடு ஒரு முன்னோடி மாநிலம்னு எல்லாருக்கும் தெரியும். இங்க கர்ப்பிணி பெண்களுக்கு ஒவ்வொரு கட்டத்திலையும் ஆதரவு கொடுக்கற மாதிரி ஒரு அருமையான அமைப்பை உருவாக்கி வச்சிருக்காங்க. அந்த திட்டத்தோட மையப் புள்ளியே இந்த நம்பர் தான், பதினெட்டாயிரம் ரூபாய். ஆமாங்க, டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு நலத்திட்டத்தின் கீழ ஒரு கர்ப்பிணி பெண்ணுக்கு மொத்தம் பதினெட்டாயிரம் ரூபாய் உதவித்தொகை கிடைக்குது. இது வெறும் பணத்தை மட்டும் கொடுக்கற திட்டம் கிடையாது. அதுதான் இங்க இருக்கிற ஸ்பெஷாலிட்டி. பண உதவியோட சேர்த்து அம்மா ஊட்டச்சத்து பெட்டகங்களையும் கொடுக்கறாங்க. அதுல இரும்பு டானிக், புரோட்டீன் பவுடர், பேரிச்சம்பழம்னு குழந்தையோட வளர்ச்சிக்கு தேவையான அத்தனை சத்தான பொருட்களும் இருக்கும்.
சரி, இந்த பதினெட்டாயிரம் ரூபாய் உதவிய வாங்கணும்னா என்ன பண்ணணும்? ரொம்ப சிம்பிள். ஒரே ஒரு முக்கியமான விஷயம் மட்டும் செஞ்சா போதும். உங்க பகுதியில இருக்கிற கிராம சுகாதார சேவிலியர்கிட்டயோ இல்ல நகர சுகாதார சேவிலியர்கிட்டயோ உங்க கர்ப்பத்தை பதிவு செய்யணும். பதிவு செஞ்சதும் உங்களுக்கு பன்னெண்டு இலக்க பிக்மி நம்பர் கொடுப்பாங்க. அந்த ஒரு நம்பர் போதும், இந்த திட்டத்தோட எல்லா பலன்களும் உங்களுக்கு வந்து சேரும். நீங்க அரசு மருத்துவமனையை தேர்ந்தெடுத்தாலும் சரி, இல்ல தனியார் மருத்துவமனைக்கு போனாலும் சரி, கடைசியா நம்ம கையில வர்ற பில்லுல சில அதிர்ச்சிகள் ஒளிஞ்சிருக்கலாம். ஹாஸ்பிட்டல்ல ஒரு பேக்கேஜ் விலை சொல்லிருப்பாங்க, நாமளும் ஓகே சொல்லிருப்போம். ஆனா அந்த பேக்கேஜ்ல சேர்க்கப்படாத, அவங்க நம்மகிட்ட சொல்லாத சில விஷயங்கள் இருக்கு. அது என்னன்னு இப்ப பார்க்கலாமா?
உதாரணத்துக்கு, வலியில்லா பிரசவம்னு சொல்ற எபிடியூரல் வேணும்னா அதுக்கு தனியா பத்தாயிரம் டு பதினஞ்சாயிரம் வரைக்கும் ஆகும். ஒருவேளை குழந்தைக்கு தீவிர சிகிச்சை தேவைப்பட்டு என்ஐசியூல வைக்க வேண்டியிருந்தா அதுக்கு ஒரு நாளைக்கே பத்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரைக்கும் செலவாகலாம். ஏன், நீங்க ஒரு நல்ல ரூம்க்கு மாறினா கூட டாக்டரோட ஃபீஸ் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. இது மாதிரி நிறைய கூடுதல் செலவுகள் இருக்கு.
இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம கையில இருக்கிற மிக முக்கியமான ஆயுதம் என்ன தெரியுமா? சரியான கேள்விகளை கேட்கறது தான். அதுதான் நம்மள பல தேவையில்லாத செலவுகள்ல இருந்து காப்பாத்தும்.
நம்ம நோக்கம் என்னன்னா, பிரசவத்துக்கு மட்டும் தயாரா போறது இல்ல, பில்லிங் சமயத்துல வர்ற எல்லா கேள்விகளுக்கும் பதிலோட முழு தயாரிப்போட மருத்துவமனைக்குள்ள போகணும். அப்போதான் மனசு நிம்மதியா இருக்கும்.
டாக்டர் பிரசாந்த் சொல்ற இந்த அட்வைஸ் ரொம்ப அருமையானது. சும்மா டெலிவரிக்கு எவ்வளவு ஆகும்னு கேட்காம, எனக்கு ஒரு முழு பிரேக்கப் கொடுங்க, ஒருவேளை ஏதாவது காம்ப்ளிகேஷன் ஆச்சுன்னா அதிகபட்சமா எவ்வளவு செலவாகும்னு தெளிவா நேரடியா கேட்கணும். இதுதான் நாம கத்துக்க வேண்டிய முக்கியமான பாடம்.
சரி, இப்போ இந்த தகவல்கள் எல்லாம் உங்ககிட்ட இருக்கு. உங்க வாழ்க்கையோட இந்த மிகப்பெரிய தருணத்துக்கு உங்க நிதி திட்டமிடல நீங்க எப்படி இன்னும் சிறப்பா செய்ய போறீங்க? யோசிச்சு பாருங்க.